नमः। ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः।
அனைவருக்கும் வணக்கம். நான் Srividya பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக், அதாவது வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு இறுதி காலகட்டம் அப்படின்றது வரும். அந்த இறுதி காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதர்களுடைய உடலை விட்டு பிரியக்கூடிய உயிர் அப்படின்றது எந்த சூழலில் எப்படி பிரியும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு ஜாதக ரீதியாக பார்க்கலாம். அது மரண தருவாய், கவுண்டிங் the days அப்படின்றதுல மனிதர்களுடைய அந்த உயிர் பிரியும் நிலை எப்படி பிரியும் அப்படின்றத ஜாதக ரீதியாக விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மரணத்திற்கு பின், மறைவுக்கு பின் ஒருத்தர் அடையக்கூடிய பேர் புகழ் இகழ், ஒருத்தர் அடையக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு கௌரவமான நிலை அப்படின்றவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு பாவங்களாக இருப்பது 12ஆம் பாவத்தினுடைய தொடர்புகள். இந்த 12ஆம் பாவம் தான் தீர்மானம் பண்ணுறது. இவங்க மரணத்திற்கு பின், மறைவுக்கு பின் சந்தோஷமாக இருக்கணும், ஒரு நல்ல ஒரு கௌரவமான நபராக பாராட்டப்படணும், எல்லாராலையும் போற்றப்படணும், எல்லாராலும் புகழப்படணும், இவங்க மறைந்தாலும் இவங்களுடைய சாதனைகள் என்றென்றுக்கும் மறையாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் பண்ணக்கூடிய பாவங்கள் 12ஆம் பாவம். இந்த 12ஆம் பாவத்தினுடைய தொடர்புகள் தான் மறைவிற்கு பின் ஜாதகர் எப்படி இந்த உலகில் ஜாதகருடைய படைப்புகள், ஜாதகருடைய அந்த வேலைகள் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத தீர்மானம் பண்ணுது. ஜாதகருடைய பேர் புகழ் போன்றவை எல்லாமே மறைவிற்கு பின் ஜாதகருக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் தீர்மானம் செய்யக்கூடிய பாவமாக 12ஆம் பாவம் விளங்குகிறது. ஆனால் மரணத்தின் பொழுது, ஒரு மரணத்தின் பொழுது மரண தருவாய், கவுண்டிங் the days, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது, கடவுள் கையில் தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு அந்த மரண தருவாயில் வாழ்க்கையே அவ்வளோதான், இனிமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு நிலையில் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தது இவ்வளோதானா, நம்ம எப்படியாவது வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும், போதும் வாழ்ந்த வாழ்க்கை போதும், சந்தோஷமாக இருந்தோம், சந்தோஷமாக வாழ்ந்தோம், இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு மன மகிழ்ச்சி மிக்க சூழ்நிலையும், நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட மாட்டோமா, எப்படியாவது பொழைச்சிட மாட்டோமா, எப்படியாவது இந்த நோயிலிருந்து மீண்டு வந்துட மாட்டோமா, இந்த மாதிரியான ஒரு மரண போராட்டத்தையும், ஒரு உயிர் அந்த மரணத்தை எதிர்த்து எப்படி எப்படிலாம் இந்த உடம்பை விட்டு போகக்கூடாது அப்படின்னு போராடக்கூடிய அந்த போராட்டமிக்க சூழ்நிலையும் தீர்மானிக்கக்கூடிய பாவம். அதாவது அந்த உயிர் வாழ்ந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு போராட்டத்தையும், வாழ்ந்தது போதும், இதுக்கு மேலே நமக்கு வாழ்க்கை வேண்டாம் அப்படின்ற ஒரு மன நிறைவையும் அந்த மரண காலகட்டங்களில் தீர்மானிக்கக்கூடிய ஒரு பாவங்களாக இருப்பது தான் 8ஆம் பாவம். பொதுவாகவே நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா அந்த ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை அனலைஸ் பண்ணுவோம். ஒற்றைப்படை பாவங்கள், இரட்டைப்படை பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைகளாக அனலைஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு ஜாதகத்தையும். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் 8ஆம் பாவம் அப்படின்றது 1, 3, 5, 7, 9, 11 போன்ற ஒற்றைப்படை பாவங்களையே தொடர்பு கொண்டிருக்கோ அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மரண போராட்டங்களோ ஒரு திருப்தியற்ற நிலையோ அடைவதில்லை. அவர்கள் ஒரு மன மகிழ்ச்சியான சூழ்நிலையிலே வாழ்ந்த வாழ்க்கை போதும்பா அப்படின்ற ஒரு மன நிறைவோட ஒரு கௌரவமிக்க நபர்களாகவே மரணிக்கின்றார்கள். மேலும் முக்கியமாக இந்த ஒற்றைப்படை பாவங்களுக்கு மரண போராட்டம் அப்படின்றதும் அவ்வளவா இருக்கவே இருக்காது. அந்த உயிர் உடலை விட்டு பிரிகின்ற அந்த நேரம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ரொம்ப ரொம்ப இழுத்துக்கிட்டு முடியல அப்படின்ற மாதிரி இல்லாமல் டக்குன்னு உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சு, ஒரே அட்டாக் தான் வந்துச்சு, நான் எப்படியோ காப்பாற்றிடலாம் நினச்சோம், ஆனால் சீக்கிரமாக போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு உயிர் போயிடுச்சுப்பா, எப்படின்னே தெரியல, டக்குன்னு இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த கொஞ்ச நேரத்தில் உயிர் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த போராட்டமே இல்லாத ஒரு மரணம், அந்த வலி வேதனை, உடல் அந்த உயிர் உடலை விட்டு போகின்ற அந்த வலி வேதனையே தெரியாத லெவலுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு மரணம், அந்த உயிர் பிரிகின்ற ஒரு வலியே தெரியாத ஒரு மரணம் அப்படின்ற மரணம் எல்லாமே பார்த்திங்கன்னா எட்டாம் பாவம் ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் அங்கு ஜாதகருக்கு ஏற்படும். இதில் எட்டாம் பாவம் யாருக்கெல்லாம் 1, 5, 9, 3, 9 அப்படின்ற பாவங்கள்லாம் தொடர்பு கொள்ளுதோ தூக்கத்தில் மரணம் அப்படின்ற மாதிரி கூட நிகழும். ஏன்னா எட்டாம் பாவம் 5, 9 தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு இந்த தூக்கத்திலே இறந்துட்டாங்க, தூங்கிட்டு இருக்கும்போதே இறந்துட்டாங்க, டக்குன்னு மயங்கி விழுந்தாங்க, என்னன்னே தெரியல, டக்குன்னு இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வலி வேதனையே இல்லாமல் ஒரு உயிர் உடலை விட்டு போகின்ற நிலையிலே பார்த்திங்கன்னா அவர்களுக்கு மரணம் நிகழும். அந்த மரண காலகட்டங்களிலும் ஒரு நோயோ இல்லை ஒரு கடலையோ சிக்கிக்கிட்டு தவிக்கின்ற ஒரு நிலை இல்லாமல் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். இந்த 5, 9 தொடர்பு கொண்டாலே ஒரு சிக்கல் இருக்காது. 1, 5, 9 தொடர்பு கொண்டாலே எட்டாம் பாவம் 1, 5, 9 தொடர்பு கொள்ளும்பொழுது ஒரு மரண தருவாயில வாழ்க்கையில இறுதி காலகட்டங்களில் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோ, ஒரு கடனில் மாட்டிக்கிட்டோ, ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோ, இல்லை ஒரு அசிங்க அவமானங்கள் பட்டோ இருக்கின்ற நிலை அப்படின்றது ஜாதகருக்கு இருக்காது. அந்த உடலை விட்டு உயிர் போகிற அந்த இறுதி தருவாய் பார்த்தீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சியோட ஒரு ஹாப்பினஸோட, அதுவும் இல்லாமல் இந்த எட்டாம் பாவம் 5, 9 தொடர்பு கொள்ளும் பொழுது நம்ம இறக்க போகிறோம் அப்படின்றது தெரியாமையே இருக்கின்ற ஒரு நிலையும் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு இருக்கும். ஏன்னா அந்த வழியே தெரியாது, ஒரு சுகம், ஒரு மரண வழியே தெரியாத ஒரு இறப்பாக ஜாதகருக்கு அமைந்துவிடும். இதுவே எட்டாம் பாவம் அப்படின்றது 3, 7, 11, முக்கியமாக எட்டாம் பாவம் 11ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் ஒரு திருப்தி, வாழ்ந்த வாழ்க்கை போதும்ப்பா, இதுக்கு மேலே என்னப்பா இருக்குது வாழ்க்கையில், நம்ம எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிட்டோம், பரவாயில்ல போதும், என்றைக்கு வேணால் நம்ம இறக்கலாம், இன்றைக்கி நாளைக்கு சாக போகிறது நம்ம என்றைக்கும் சாகலாம் அப்படின்ற மாதிரி அந்த இறப்பு அப்படின்றதுல ஒரு பயமோ இல்லை ஒரு ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு பதற்றமோ அதெல்லாம் இருக்கவே இருக்காது. வாழ்க்கையே நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டோம், நம்ம வாழ்ந்த மாதிரி யாரும் வாழ்ந்திருக்க மாட்டாங்க, இந்த வாழ்க்கை நமக்கு போதும்பா அப்படின்ற மாதிரி அந்த இறுதி காலகட்டங்களில் ஒரு முழு திருப்தியோடு இருக்கின்ற நபராக ஜாதகர் இருப்பாங்க. இதில் எட்டாம் பாவம் யாருக்கெல்லாம் 3 7 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளுதோ அவர்களுக்கு தான் ஒரு பிளான் பண்ணி, அதாவது மரணம் நம்ம இறக்க போகிறோம், நம்ம இதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணி வச்சிடலாம், நம்ம பசங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிடலாம், அவ்வளோ பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ண ஒரு பிளானிங்கே இல்லாமல் டக்குன்னு இறந்து போகிறது. அதுக்குள்ளே ஒன்றுமே பண்ணலையே, அது பண்ணலையே, இது பண்ணலையே அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, இவங்க இப்போ இறந்து போவாங்க, இதில் இறந்து போவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் டக்குன்னு ஒரு எந்த வித ஒரு முன்னேற்பாடுகளும் இல்லாமல் ஒரு யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க இவங்க இறந்து போவாங்களா அப்படின்ற மாதிரி, டக்குன்னு இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி 3 9 3 7 9 3 7 11 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு இறக்கும் பொழுது ஒரு முழு திருப்தி இருக்கும். ஐயோ வாழ்க்கையை வாழலையே, நம்ம இன்னும் கொஞ்சம் இருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாமோ, நம்ம வந்து இதை சாதிச்சிருக்கலாம் அதை சாதிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாழ்வு மனப்பான்மையோ இல்லை ஒரு குறைகளோ இல்லாமல் வாழ்ந்த வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையே இருக்கும். ஒரு போராட்டம், மரண போராட்டம் அப்படின்றது 3 7 11 அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டாலே மரண போராட்டம் அப்படின்றது ஜாதகருக்கு இருக்கவே இருக்காது. உடனடியாக உடலை விட்டு உயிர் போகின்ற நிலை தான் அதிகமாக இருக்கும். அந்த வலி வேதனைகள் அப்படின்ற நிலையே ஜாதகர் அடைய மாட்டா, டக்குன்னு உடம்பை விட்டு உயிர் போயிடும். இதனால எட்டாம் பாவம் ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு அதிகப்படியான வலி வேதனைகளுக்கு ஜாதகர் பெரிதும் பார்த்தீங்கன்னா ஆளாக மாட்டாங்க. ஒரு கடன் சுமை. மேலும் இந்த எட்டாம் பாவம் 5 9 அப்படின்னு தொடர்பு கொள்ளும் பொழுது தான் ஒரு அதிகமான எந்த வித கமிட்மெண்ட்ஸ்லேயோ இல்லை எந்த விதமான விஷயங்களையோ கமிட் ஆகாமல் ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக போதும்பா வாழ்க்கை அப்படின்ற நிலையில் இருந்துட்டு இறக்குற ஒரு நிலை இருக்கும். 3 7 11 தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு சந்தோஷமாக ஒரு எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு அப்படின்ற நிலையே இருக்கும். ஆனால் எட்டாம் பாவம் யாருக்கெல்லாம் 3 7 3 9 3 7 11 அப்படின்ற பாவங்கள் தொடர்பு கொள்ளுதோ அவர்களுடைய இறப்பிற்கு அதிகமான கூட்டங்கள், அதிகமான மக்கள் வரக்கூடிய நபர்களாக ஜாதகர் இருப்பாங்க. அதிக மக்கள் செல்வாக்கு, அது இறுதி காலகட்ட இறப்பின் போது நடக்கக்கூடிய ஊர்வலம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல யாருக்கெல்லாம் எட்டாம் பாவம் ஏழாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுதோ ஏழாம் பாவத்தை வலு சேர்க்கிற விதத்தில் 3, 7, 11 அப்படின்ற பாவங்கள்லாம் தொடர்பு கொள்ளுதோ அவர்களுக்கு இந்த மாதிரியான இறக்கும்பொழுது ஒரு மக்கள் செல்வாக்கு, அதிகமான மக்கள் வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வுகள்லாம் நடைபெறும். மேலும் அந்த மரண போராட்டம் அப்படின்றது இப்பொழுது இந்த இரட்டைப்படை பாவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதில் எட்டாம் பாவம் 2, 4, 6, 10 போன்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் அவர்களுக்கு தங்க இறக்க போகிறோம், நம்ம இறந்து போகிறோம் அப்படின்றது கொஞ்சம் முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்கான முன்னேற்பாடுகள், வாழணும் அப்படின்றதுக்காக முன்னாடி மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். பொதுவாகவே எட்டாம் பாவம் நான்காம் பாவம் தொடர்பு கொண்டாலே அவர்களுக்கு இந்த மாதிரி இனிமே அவ்வளோதான், நம்ம காலம் முடிய போகுது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பசங்களுக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கணுமோ சேர்த்து வைக்கலாம், எவ்வளோ சொத்து பிரிக்கணும் சொத்து பிரித்து கொடுத்துடலாம், யார் யாருக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ முன்னாடியே பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த முன்னேற்பாடுகளுடன் இருக்கக்கூடிய நபர்களாக இந்த எட்டாம் பாவம் நான்காம் பாவம் தொடர்பு கொண்டவர்கள் இருப்பார்கள். மேலும் இந்த எட்டாம் பாவம் நான்காம் பாவம், பொதுவாகவே நம்ம நான்காம் பாவத்தை பற்றி அதிக பதிவில் பார்த்துருப்போம். இந்த நான்காம் பாவம் அப்படின்றது ஒரு நிலைத்தன்மை, ஒரு உறுதிப்பாடு, எந்த ஒரு விஷயத்துலையும் விடாப்பிடியாக நின்று காரியத்தை சாதிக்கிறது, ஒரு போர்க்குணம், ஒரு விட்டு கொடுக்காத ஒரு மனப்பான்மை, இதெல்லாம் இந்த நான்காம் பாவம். இந்த எட்டாம் பாவம் இந்த நான்காம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் ஒரு விடாப்பிடியான ஒரு வைராக்கியம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். வாழணும், வாழ்ந்தே ஆகணும், வாழணும் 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 அப்படின்ற மாதிரி ஒரு வைராக்கியம் மிக்க நிலையில ஜாதகர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எட்டாம் பாவம்ல யாருக்கு நான்காம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கோ அந்த ஒரு ஆபத்தான காலகட்டங்கள், ரிஸ்க் அப்படின்றது எட்டாம் பாவம்ன்றதால அவங்க எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நம்ம வாழ்ந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு வைராகியத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே ரொம்ப நாள் வாழக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நோய் வந்திருக்கும், நோயினால் ரொம்ப ரொம்ப நாள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ரொம்ப வருஷங்களாக அந்த இறக்க நிலை அப்படின்ற நிலையிலே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன உளைச்சலாகி ரொம்ப துன்பப்பட்டு இறக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவம் 4 8, எட்டாம் பாவம் 4 8, 4 6 8 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும்போது தான் ரொம்ப ஒரு பிரச்சனைகளையும் ஒரு சிக்கல்லையும் மாட்டிக்கிட்டு அவங்க வாழ வேண்டிய ஒரு நிலையில இருப்பாங்க. இந்த 4 8 அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டாலே பெரிதும் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு அந்த இந்த எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டாலே அந்த இருக்கும் பொழுது நம்ம ஏன் தான் வாழ்கிறோமோ, நம்ம எப்போ நம்ம சாவை நோக்கி நகரக்கூடாதா, நமக்கு எப்போ தான் சாவு வருமோ அப்படின்ற மாதிரி அந்த வலி வேதனையோடு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அந்த எட்டாம் பாவம் 4 8 தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு அதிகமான ஒரு மன உளைச்சல் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ நம்ம வெளியே வர போகிறோமோ, நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு நம்ம செத்தா கூட பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி இந்த எட்டாம் பாவம் எட்டாம் பாவத்தையே தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு அதிகப்படியான ஒரு சிக்கலான சூழ்நிலையை ஜாதகருக்கு தந்துவிடும். இந்த நோயினால் மரணம் அப்படின்றது ரொம்ப நாள் அந்த நோய் இருக்குது அவங்களுக்கு, அந்த நோய் அவங்கள விட்டு போன மாதிரியும் தெரியல, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த நோய் மூலியமாக ஒரு 10 வருஷமாக பாதிக்கப்பட்டுட்ருக்காங்க, அவங்க இறந்து போகிற மாதிரியும் தெரியல, ஆனால் ரொம்ப வலி வேதனைப்படுறாங்க நோயினால் அப்படின்ற மாதிரி நிலை இருக்கிறவங்க எல்லாருக்குமே 8ஆம் பாவம் 6 8 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும்பொழுது தான் இந்த நோயில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப மாட்டிக்கிட்டு இந்த நோயில் இருந்து எப்படி வெளிவருவது அப்படின்ற இது தெரியாமல் அந்த நோயில் கஷ்டப்பட்டுட்டு துன்பப்பட்டுட்டு சாகுன்ற ஒரு நிலை ஜாதகருக்கு உருவாகும். மேலும் 8ஆம் பாவம் 4 8 12 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு அதிகப்படியான உடலானது எப்படியாவது வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்றதுக்காக ரொம்ப பிடிச்சி வச்சுக்கிட்டு கடைசியில் எல்லாமே முடிஞ்சு ஒவ்வொரு பாட்டாக இந்த 8ஆம் பாவம் மட்டும் யாருக்கெல்லாம் 6 8 தொடர்பு கொள்ளுதோ, 6 8 12 அப்படின்ற பாவங்களை தொடர்பு கொள்ளுதோ அவர்களுடைய அந்த மரண காலகட்டங்கள், அந்த மரணிக்கிற நிலை வரும்பொழுது ஒரு அதிகமான ஒரு துன்பகரமிக்க ஒரு சூழலில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா இந்த 6 8 மட்டும் 6 8 12 தொடர்பு கொண்டாலே அவர்கள் சுற்றி இருப்பவர்கள் அவர்களை ஒரு ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கிட்டோ ஒரு பேசிக்கிட்டோ குத்தி காமிச்சுக்கிட்டோ இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ரொம்ப நாளாக கோமாலே இருந்துட்டு ஒரு 2 வருஷம் 1 வருஷம் 3 வருஷம் அப்படின்ற மாதிரி ஒரு கோமாலே இருந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் எல்லாருக்குமே 8ஆம் பாவம் 4 6 8 அப்படின்ற பாவம் தொடர்பு கொண்டால்தான் அதிக நாட்கள் அந்த மரண படுக்கையில் அதிக நாட்கள் இருந்து இருப்பவர்கள், அதுவும் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு நம்ம செத்தா கூட பரவாயில்ல, என்றைக்கு தான் நம்ம இறப்பு வருமோ அப்படின்ற மாதிரி அந்த இறப்பினை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாருமே 8ஆம் பாவம் 4 6 8 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் இந்த மாதிரியான ஒரு இறப்பினை ஜாதகர் பெறுவார். ஆனால் இறக்கும் தருவாயில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நம்ம நல்ல வேளை நம்ம இறந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நிலை பெறுவாங்க. நிறைய பேருக்கு இறக்கும் தருவாய் அப்படின்னு வரும்பொழுது நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கலாமே, நம்ம ஏன் அதுக்குள்ளே இறந்துட்டோம், நம்ம வாழ்ந்தே ஆகணும். சில பேர் ஏதாவது ஒன்று சூசைடு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு நான் வந்து வாழணும் வாழணும் வாழணும்னு கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் கூட பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் 1 வருஷம் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே அவங்களால இருக்க முடியாமல் இறந்து போயிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா 8ஆம் பாவம் 4 12 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும்பொழுது தான் அவர்களுக்கு அந்த வைராகிய நிலை அப்படின்றது இருக்கும். இந்த 4 12 மட்டும் 8ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும்பொழுது நம்ம வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு வைராகியத்தை 4ஆம் பாவம் கொடுத்துட்டு, ஆனால் கடைசியில் ஒரு வாழ முடியாத ஒரு சூழலை 12ஆம் பாவம் கொடுத்துட்டு உயிர் பிரிஞ்சு போகின்ற மாதிரி நிலை ஏற்படும். ஆனால் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் யாருக்கெல்லாம் தொடர்பு கொள்ளுதோ அவர்களுக்கு வாழணும், நம்ம வாழணும் வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால அவர்கள் எவ்வளோ நாள் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்கலாமே, இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வாழ்ந்துருந்தா நம்ம இவ்வளோ காரியங்கள் சாதிச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருந்துகிட்ருக்கும். பொதுவாகவே மரணத்தின் போது ஒரு அதிகப்படியாக விடாப்பிடியாக நின்று நம்ம வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்தே ஆகணும், நம்ம உயிரை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மரண போராட்டத்தில் மாட்டி தவிக்கக்கூடிய ஒரு நிலை, அதிகமாக ஒரு வலி வேதனை, ஒரு துன்பகரம், நம்ம இருக்கிறதோட செத்து போயிடலாம், நம்ம ஏன் தான் இந்த துன்பத்தை அனுபவிக்கணும், நம்ம உடல் இந்த துன்பத்தை அனுபவிக்கிறதோட நம்ம செத்தே போயிடலாமே இப்படின்ற மாதிரி ஒரு சூழலை ஒரு ஜாதகர் அனுபவிக்கிற நிலையை கொடுக்குறது தான் இந்த எட்டாம் பாவம். ஜாதகத்தில் எட்டாம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு கொண்டாலும் உயிரானது நம்ம வாழ்ந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஆசைப்பட்டு இறக்கின்ற நிலை தான் ஏற்படும். ஆனால் எட்டாம் பாவம் எட்டாம் பாவத்தையே தொடர்பு கொள்ளும் பொழுது தான் நம்ம ஏன் வாழணும், நம்ம எதுக்கு ஒன்றும் சாகாமல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு வலி வேதனையை தந்துட்டு சாகின்ற ஒரு நிலை ஏற்படும். இதில் எட்டாம் பாவம் 6, 8, 10 அப்படின்ற பாவங்கள்லாம் தொடர்பு கொள்ளும்போது தான் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு துன்பகரம் மிக்க ஒரு சூழலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதிகமான ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு பெரிய நோய் வந்து அதன் மூலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கின்ற ஒரு நிலை அப்படின்ற மாதிரி ஏற்படும். இந்த எட்டாம் பாவம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டாலே அந்த மரண தருவாயில் என்னென்ன மாதிரி வலி வேதனைகளை அனுபவிக்கணுமோ அது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு சாகின்ற ஒரு நிலையே ஜாதகருக்கு ஏற்படும். இதுவே எட்டாம் பாவம் 11ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது 3, 7, 11 அப்படின்ற பாவங்கள்லாம் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த மரண தருவாய் அப்படின்றது ஒரு மிக நீண்ட காலமாக இருக்கவே இருக்காது. ஒரு படுத்த படுக்க அப்படின்ற நிலையே இருக்காது. ஒரு சந்தோஷமா ஓகே இறந்து போகிறோமா அப்படின்ற மாதிரி ஒரு மணி நேரம் அப்படின்ற மாதிரி நிலையில தான், ஒரு நாள் 2 நாள் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில தான் பார்த்தீங்கன்னா ஜாதகர் இறப்பாரே தவிர ஒரு மாதம் அப்படின்ற நிலைக்கும் போகாது. சில பேர் எட்டாம் பாவம் 3, 9லாம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு நிமிஷத்துலேயே உயிர் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நிலை ஏற்படும். ஆனால் அதிகமாக மரண படுக்கையில் இருந்துக்கிட்டு நமக்கு இறந்து போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நான்காம் பாவம். ஆனால் ஒரு மரணம் வரப்போகுது அப்படின்றது முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு ஆனால் பெரிய லெவலுக்கு வலி வேதனை இல்லாமல் ஒரு கௌரவமிக்க ஒரு நபராகவும் ஒரு பதவி பலத்தோட ஒரு வெற்றி வாகை சூடி இறக்கின்ற நபர்கள், ஒரு பதவியோடு இறக்குறாங்கப்பா, ஒரு கௌரவத்தோடு இறக்குறாங்கப்பா, ஒரு மிகப்பெரிய ஆட்கள்லாம் போலீஸ் வேலை செய்கிறவங்க, ஒரு ஆர்மி ஆஃபீஸர், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த டியூட்டி டைமில் இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை ஏற்படுதுன்னா அவர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 4, 7, 10 எட்டாம் பாவம் 4, 7, 10 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு நம்ம ஓகே நம்ம இறந்து போகிறோம் அப்படின்ற மாதிரி நிலை தெரிந்தும் அந்த உயிருக்கான சில போராட்டங்கள் இருந்தும் பெரிய லெவலுக்கு வலி வேதனை அப்படின்றது இல்லாமல் ஒரு கௌரவமாக அந்த இறக்கும் தருவாயிலும் ஒரு பணி செய்யும் போது இறந்துட்டாங்க, டியூட்டி டைமில் இறந்துட்டாங்க அப்படின்ற நிலை தருகின்ற ஒரு பாவங்களாக இருக்குது. ஆனால் 8ஆம் பாவம் 10ஆம் பாவம் தொடர்பு கொண்டாலே இறக்கும் பொழுது ஒரு அந்தஸ்து அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க பெரிய ஆள்பா, இவங்க வேலையில் இருக்கும் போதே இறந்துட்டாங்க, இவங்க வந்து பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கும் போது இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த இறக்கும் தருவாயில் ஒரு கௌரவமான நிலை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். மேலும் இந்த 8ஆம் பாவம் அப்படின்றது 6ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் ஒரு இருக்கும் பொழுது ஒரு நோய்வாய்ப்பட்டு இறக்குறது, இல்லை ஒரு நோய் வந்து இறக்குறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதிகமாக யாருக்கெல்லாம் 8ஆம் பாவத்தில் 2, 4, 6, 10 அப்படின்ற மாதிரி இரட்டைப்படை 8, 12 இல்லாத இரட்டைப்படை இருக்கும்பொழுது ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த கமிட்மெண்ட்லாம் முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கும். ஆனால் 8ஆம் பாவம் 2, 4, 6, 8, 10, 12 அப்படின்ற பாவங்கள் தொடர்பு கொள்ளும்பொழுது ஒரு ரொம்ப அதிகமாக இந்த 8, 12 மிங்கிளானாலே பார்த்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்ஸால் தான் அவங்க இறந்து போனாங்க, இந்த ஒர்க் ப்ரெஷரால் தான் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு பெரிய லெவலுக்கு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் 8ஆம் பாவம் இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டாலே ஒரு அதிகப்படியான ஒரு கமிட்மெண்ட்ஸ், இது முடிச்சாகணும், அதை முடிச்சாகணும், இது பண்ணி ஆகணும், இது பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்மெண்ட்லாமே அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேலையை முடிச்சே ஆகணும், நம்ம சும்மாலாம் இருக்க முடியாது, இதை முடிச்சுட்டு அதை முடிக்கணும், அதை முடிச்சுட்டு இதை முடிக்கணும், இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி நிலை இல்லாமல் ஒரு உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழலை தரக்கூடியது தான் இந்த இரட்டைப்படை பாவங்கள். இந்த 8ஆம் பாவமும் யாருக்கெல்லாம் அதிகப்படியாக 8, 12 இல்லாத இரட்டைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், அதை முடிச்சாக நிர்பந்தம் இருக்கும். ஆனால் 8, 12 தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த கமிட்மெண்ட்டு, அந்த ப்ரெஷரு, அந்த ஒர்க் லோடு இது எல்லாமே சேர்ந்து தான் அவர் இறப்புக்கு காரணமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை கொடுத்துரும். ஆனால் அதிகப்படியான ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் லோடு அப்படின்ற கொடுக்கக்கூடிய ஒரு பாவமாகவே அந்த இரட்டைப்படை பாவங்கள் கருதப்படுகிறது. ஆனால் 8ஆம் பாவம் 3, 7, 11 அப்படின்ற 1, 5, 9 இந்த மாதிரி பாவங்கள் எல்லாமே தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு ஒர்க் ப்ரெஷர் நம்ம முடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி சூழல்லாம் இருக்கவே இருக்காது. அந்த இருக்கும் தருவாயில் மன நிம்மதியோட போதும்பா, வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், சந்தோஷமாக இருந்துட்டோம், நம்ம இதுக்கு மேலே இந்த வாழ்க்கை போதும் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் மிக்க ஒரு மரணிக்கிற நிலையே ஜாதகம் இருக்கும். இதில் 8ஆம் பாவத்தினுடைய சப்லாட் சுக்கிரனாகவோ புதனாகவோ குருவாகவோ இருந்து ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அங்கே ஜாதகருடைய அந்த இறக்கும் தருவாய், இறக்கின்ற நிலை அப்படின்றதுல ஒரு அதிகப்படியான வலி வேதனை அப்படின்றது பெரிய லெவலுக்கு இருக்கவே இருக்காது. ஒரு சந்தோஷமிக்க ஒரு மரணம் அப்படின்ற மாதிரி ஜாதகருக்கு நிகழும். இதுவே 8ஆம் பாவத்தினுடைய சப்லாட் செவ்வாயாக இருந்து செவ்வாய் செவ்வாய், கேது, சனி இந்த மாதிரி கிரகங்களாக அமைந்து 4 6 10 4 6 10, 4 8 10, 8 12 இந்த மாதிரி பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் ரொம்ப நீண்ட காலமாக படுத்த படுக்கையிலே இருந்து இறக்கிறது, அதிகமாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது, ரொம்ப துன்பகரமிக்க சூழல்களில் இருந்து இறக்கிறது, ஒரு ஆபத்தான வேலைகள் ஆபத்தான நிலையில் இருந்து இறக்கிறது அப்படின்ற மாதிரி ஜாதகருக்கு அமைந்துவிடும். இதில் எட்டாம் பாவத்தினுடைய சப்லாட் யாருக்கெல்லாம் செவ்வாயாகவோ சூரியனாகவோ இருந்து 8 12 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்வதோ அவர்களுக்கு இந்த மாதிரி நெருப்பின் மூலம் மரணம் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்படும். மேலும் இந்த கூட்டு மரணங்கள், ஒரு கூட்டமாக இருக்கிறது, ஒரு ஒரு மரணத்தில் ஒரு பிரமிப்பு இருப்பது, இது எல்லாத்தையும் கொடுப்பது ராகு. இந்த எட்டாம் பாவ சப்லாடாக ராகு இருந்து 8 12 4 8 12 அப்படின்ற மாதிரி பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு கூட்டமாக ராகு, செவ்வாய், சனி இந்த மாதிரி பாவங்களை தொடர்பு கொண்டு இந்த 4 8 4 6 8 12 அப்படின்ற பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது கூட்டமாக ஒரு விபத்துகளில் மாட்டிக்கிட்டு ரொம்ப நாள் இருந்து படுத்தபடியே இருந்து இறப்பது அப்படின்ற மாதிரி நிலை ஏற்படும். ஆனால் எட்டாம் பாவத்தினுடைய சப்லாட் இந்த மாதிரி ராகு, செவ்வாய், சனி அப்படின்ற பாவங்களாக இருந்து ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த கூட்டமான ஒரு மரணம், கூட்டு மரணங்கள் அப்படின்றது நிகழ்ந்து உடனடியாக உடலை விட்டு உயிர் பிரிகின்ற நிலை அப்படின்றது ஏற்படும். பொதுவாகவே ஒருத்தர் மரணிக்க போறாரு அப்படின்றது தெரிய வருதுன்னா அவருக்கே தெரிய வருகின்ற நிலை அப்படின்றது எட்டாம் பாவம் நான்காம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது, இல்லை எட்டாம் பாவம் 2 4 6 10 அப்படின்ற பாவம் தெரிய வரும்பொழுது இருக்கும்பொழுது தான் ஓகே நீங்கள் இறந்து போக போகிறீங்க பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலை அப்படின்றது தெரிய வர ஆரம்பிக்கும் ஜாதகருக்கு. ஓகே நமக்கு மரணம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி உணரக்கூடிய ஒரு சூழல் ஜாதகருக்கு அமைந்துவிடும். இல்லை அவரே பார்த்தீங்கன்னா நம்ம இறந்துட்டா என்ன பண்ணுறது, நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணி வைக்கணும், அந்த மாதிரி பிளான் பண்ணி வைக்கணும், நம்ம இல்லைனாலும் இந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானிங் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். ஆனால் எட்டாம் பாவம் ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு பெரிய லெவலுக்கு அந்த இறந்துட்டா என்ன பண்ணுறது, நம்ம இல்லைனா நமக்கு அப்புறம் இந்த இடத்துல யார் வந்து இந்த வேலைகளை செய்வாங்க அப்படின்ற மாதிரி நிர்பந்தங்களோ சூழல்களோ இருப்பதில்லை. இதனால அவர்கள் அதிகமாக இந்த மாதிரி பிளான்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த நான்காம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது தான் அவர்கள் இந்த மாதிரி பிளான்லாம் பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக ஜாதகர் இருப்பார்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதிய புதிய ஜோதிட தகவல் உங்களுக்கு வேணும்னா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.